முழு மதுவிலக்கை வலியுறுத்தி விசிக சார்பில் அக்டோபர் இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சியில் நடைபெறவுள்ள மாநாடு தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த மதுவிலக்கை வலியுறுத்தி நடைபெறவுள்ள மாநாடு குறித்து அந்த கட்சியின் தலைவர் திருமாவளவன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசும்போது, நல்ல சாராயத்தால் கள்ளச்சாராயத்தை தடுக்க முடியும் என்கின்ற வாதம் ஏற்புடையதல்ல. சாராயம் என்றாலே அது கேடுதான். மது ஒழிப்பில் உடன்பாடு உள்ள அனைவரும் ஒரே மேடையில் நிற்க வேண்டிய தேவை இருக்கிறது. எந்த கட்சியும் வரலாம், அதிமுகவும் வரலாம். ஜனநாயக கட்சிகள் அனைத்தும் இந்த மாநாட்டில் பங்கேற்கலாம். நாடு முழுவதும் மதுவிலக்கு அமல்படுத்த வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறோம் என்று திருமாவளவன் தெரிவித்தார். இந்த நிலையில் விசிக நடத்தும் மாநாட்டில் அதிமுக கலந்து கொள்ள இருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாகி தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க விசிக தயாராக இருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாகி தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.